ஒற்றியோ ந சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை உதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் பாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் ஞானாம்பிகை பிரதின்மை பள்ளியில் நடைபெறும் கிண்டர்கார்டன் கிராஜுவேஷன் நிகழ்ச்சியிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் அனகத்திருடைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து இடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் முற்றுக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்துவாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்